quotes, பொன்மொழிகள். ஒவ்வொரு பெரிய தலைவர்களும் அவங்களுடைய வாழ்க்கையில் உணர்ந்து கற்றுக்கிட்ட சில விஷயங்கள்ல இருந்து அவங்களுக்கு சொன்னதை த பெரிய தலைவர்களோட பொன்மொழிகள்னு அவங்களுடைய ஃபோட்டோவை வச்சு ஒரு டெம்ப்ளேட் இருக்கும். பொதுவாக இது எல்லா தலைவர்களுக்கும் இருக்கும். எல்லாருக்குமே அவங்களுடைய ஃபோட்டோ வச்சு ஒரு டெம்ப்ளேட்டில் க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் யாருக்குன்னா ஓரளவு பிரபலமான மனிதர்கள்னு தெரியப்படுற எல்லோருக்குமே கூகுளில் தேடினா கிடைக்கும். பிரசாந்த் கோட்ஸ்ன்னு போட்டாலும் வரும், ஹெச்ராஜா கோட்ஸ்ன்னு போட்டாலும் வரும். நல்லா தெரிஞ்சுக்கணும், இது பிரபலங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அவங்க சொன்ன பொன்மொழிகள் மட்டும்தான் அவங்களுடைய கோட்ஸில் வரும். இந்த quotes எல்லாமே பெரிய பெரிய தலைவர்களோட பிறந்த நாள் இல்லை அவங்களுடைய இறந்த நாளில் அவங்களுடைய ஃபோட்டோ போட்டு எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க. இதில் அதிகமாக ஆல் டைம் பயன்படுத்தப்படுற ஒரு quotes என்னதுன்னா, நான் வீழ்வேன் என நினைத்தாயோ அப்படிங்கிற ஒரு வசனம். ஆக்சுவலாக இந்த வசனத்தை பாரதியார் எப்போ எந்த மனநிலையில் எதுக்காக எழுதியிருப்பார்னு இவங்க எவனுக்குமே தெரியாது. ஏன் பாரதியாரே கூட மறந்துருப்பார். ஆனால் மாதம் மாதம் நம்ம பசங்க மட்டும்தான் கரெக்டாக அந்த ஸ்டேட்டஸை தூக்கி வைப்பாங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஃபுல்லாக இந்த வசனத்தை தூக்கி வச்சுருவாங்க. வீட்டில் அம்மா கடைக்கு போக சொன்னால் கூட இல்லை லவ்வர் திட்டினா கூட இந்த வசனத்தை தூக்கி கொண்டு வந்து வச்சுருவாங்க. அதை பார்க்குற நமக்கு தான் நாங்கள் ஏன்டா உங்களை வீழ்வேன்னு நினைக்க போகிறோன்னு கேட்க தோணும். ஆனால் கேட்க முடியாது, வேறு என்ன பண்ணுறது. சரி, இது கூட பரவாயில்ல, கொஞ்சம் டிஃபால்ட் டெம்ப்ளேட்ஸ்னு கொஞ்சம் இருக்குது. Abdul Kalam, Fidel Castro, Gandhi, Canada பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ, சகாயம் ஐஏஎஸ், சுந்தர் பிச்சை, இப்படி கொஞ்சம் பேர் இருக்காங்க. இவங்களோட ஃபோட்டோவெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவ அவனுக்கு என்ன தோணுதோ எல்லாத்தையும் எழுதிட்டு கீழே இவங்க பேரை போட்டுறது. அதாவது இவங்க மனசில் தோன்றது எல்லாத்தையும் இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட கோட்ஸ்ன்னு எழுதி போட்டுறது. சரி, இப்போது இப்படி யோசிக்கலாம், இவங்களுடைய quotes எல்லாத்தையும் வேற ஒருத்தவங்க சொன்னால் எப்படி இருக்கும், ஒருவேளை அவங்க சொன்னால் வேற என்னெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு சுபாஷ் சந்திரபோஸோட கோட்டை எடுத்து gandhi சொல்லியிருந்தா எப்படி இருந்திருக்கும்? இப்படிலாம் இருந்திருக்கலாம்ல. gandhi ஒரு பெரிய போர் வீரனாக வந்திருப்பார். காந்தியை பின்பற்றுறவங்க நிறைய பேரும் அதன் பின்னால் பெரிய போர் வீரர்களாக உருவெடுத்திருப்பாங்க. அகிம்சை வழிக்கான போராட்டம் இந்தியாவில் இப்போ எப்படி இருந்திருக்கும்னு தெரியாது கண்டிப்பாக. நெல்சன் மண்டேலா ஹிட்லரோட வரிகளை பேசியிருந்தா என்னெல்லாம் நடந்திருக்கும்? இல்லை ஹிட்லர் அன்னை தெரசாவோட வரிகளை பேசியிருந்தா எப்படி இருக்கும்? சரி, ஸ்டீவ் ஜாப்ஸ் இல்லை பில்கேட்ஸ் இல்லை ஃபேஸ்புக் நிறுவனமான மார்க், இவங்கெல்லாம் மார்க்ஸோட தத்துவங்களை சொல்லியிருந்தாங்கன்னா இப்போ எப்படி இருந்திருக்கும் கார்ப்பரேட் உலகம்? இதெல்லாம் சும்மா இவங்க ஏன் இப்படி யோசிச்சிருக்க கூடாது, சொல்லியிருக்க கூடாதுன்னு யோசனை மட்டும்தான். ஒருவேளை அப்படி யோசிச்சிருந்தா நிச்சயம் உலகத்தில் ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வரதுக்கோ இல்லை பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்ததுக்கான வாய்ப்பு கூட இருந்திருக்கலாம். சரி, இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் படங்களோட வசனங்கள்ல இருந்து பெரிய பெரிய பழைய தலைவர்களுக்கு எந்தெந்த வசனங்கள்லாம் சூட் ஆகுதுன்னு கொஞ்சம் பார்க்கலாம்.
நான் முன்னுக்கு வரதா உனக்கு பிரச்சனை என்ன? நான் முன்னுக்கு வர வேண்டாம், கோட் சூட் போட வேண்டாம், கால் மேல கால் போட்டு உட்கார வேண்டாம், ஸ்டைலா கத்தா. அதுக்கு மேல பொறுத்துக்க முடியலன்னா சாவுடா.
இந்த உடம்பு தான் நமக்கு இருக்க ஒரே ஆயுதம். இது உலகத்துக்கே தெரியப்படுத்துவோம். கூட்டுங்க மக்களை.
எட்டு ஷூவுக்கு பாலிஷ் போட்டாதான் எனக்கு ஒரு பண்ணு கிடைக்கும். தட்டு நிறைய சோத்தை வச்சுக்கிட்டு சிந்திட்டு சாப்பிட்ற உனக்கு நடுவுல மண்ணுல விழுந்த பண்ணுக்காக போராடுற உன்னோட கஷ்டம் என்னன்னு எனக்கு தான் தெரியும்.
எவ்வளோ பெருசாக ஜெயிச்சாலும் அந்த வெற்றி கூட உங்களுக்கு சொந்தம் இல்லை சார். நான் எவ்வளோ கேவலமாக தோத்தாலும் மீசையை முறுக்கிட்டே தோப்பண்டா.
முதலாளித்துவம் ஒழியணும். அரசியல்வாதி போலீஸ்காரனை கைத்தடியா நடத்துறத நிறுத்தணும். ஊழல் ஒரு துளியும் கூடாது.
இது காலா கில்லா, என்னுடைய கோட்டை. ஒரு பெரிய மண்ணு கூட நீ இங்கிருந்து கொண்டு போக முடியாது. நிக்கல்.